ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் Little India. சிங்கப்பூரில் தீபாவளிக்கு நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத பார்த்துருவோம். சிங்கப்பூரில் தீபாவளி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் வந்து வண்ண வண்ண அலங்கார விளக்கு அந்த தோரணம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே போட்டுருவாங்க. அந்த விதத்தில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனும் ரெண்டு பக்கமும் மயில் இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து விளக்கு அமைச்சி போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. தீபாவளி மூடு வந்து சிங்கப்பூருக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே வந்துடும். Little India வில் ஃபுல்லாக வந்து இப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி விளக்குகள் வந்து அலங்கார பொருட்கள் இப்போ காலையில் பார்க்குறத விட நீங்கள் நைட்டு பார்க்குறப்ப இன்னும் வந்து நல்லாயிருக்கும். அதையும் வந்து நான் வந்து படம் பிடிச்சிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் போன நேரம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மத்தியானம் தான். சனிக்கிழமை மத்தியானம் ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. சனி ஞாயிறு வந்து பொதுவாகவே வந்து Little India வில் கூட்டமாக தான் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா தீபாவளி சமயம் இடப்பட்ட நாளில் வந்து நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா சனி ஞாயிறுக்கு போகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இடப்பட்ட நாளில் வந்து நீங்கள் தீபாவளி ஷாப்பிங்கை பண்ணுங்கள். பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம வந்து கோயிலெல்லாம் வந்து தாண்டிட்டோம். ஜோதி கடை பக்கத்தில் வந்து சந்தை வந்து போட்டிருக்காங்க. அங்கே வந்து நிறையா திங்ஸ்லாம் விற்கிது. அதையும் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம வந்து எங்கே இருக்கிறோன்றது பிரச்சனை கிடையாது. நம்ம எங்கே இருந்தாலும் ஒரு பண்டிகைனா அதை வந்து சிறப்பாக செய்யணும். அதுதான் வந்து என்னுடைய இது. நீங்களும் வந்து அதே மாதிரி ஊர்லேருந்து வந்து இருக்கீங்க அப்படின்னா தீபாவளியை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரோடையும் நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். இப்போ நான் வந்து மதிய சாப்பாடு வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டேன். Little India வில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தீபாவளி ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிட்டு வாங்கின பிறகு கொஞ்சம் வந்து திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் வந்து முஸ்தபாவில் போய் வாங்கலாம் அப்படின்னு போனேன். முஸ்தபா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சந்தை போட்டிருக்காங்க. இங்கே வந்து தீபாவளிக்கு ஸ்வீட், காரம், வீட்டில் வந்து தீபாவளி அப்படின்னா தீபங்களின் வரிசைன்னு சொல்லுவோம். அதனால் விளக்கு ஏற்றுவதற்கு எப்பயுமே நாங்கள் வாங்குறது உண்டு. விளக்கு, வீட்டு அலங்கார பொருட்கள், அடுத்து மத்தாப்பு, இது எல்லாமே வந்து விற்பாங்க.
இந்த வீடியோவை சிங்கப்பூரில் இருக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸெலாம் வாங்கிட்டீங்களா அப்படின்றத எனக்கு வந்து குறிப்பிடுங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்றதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.